இந்த கதையே உருவாக்கி உங்களுக்கு கொடுப்பது சிரிக்கவும் சிந்திக்கவும் வைப்பதற்கு மட்டுமே. இந்த கதையில் வரும் கதாபாத்திரங்கள் கற்பனை மட்டுமே. இது யார் மனதையும் காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ இல்லை. பாருங்கள், கதையில் பயணம் செய்வோம்.
ஆதி காலங்களில் வனப்பகுதியில் நிறைய சித்தர்கள் சித்தி சக்தியை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் உணவு தண்ணீரின்றி தவம் செய்து வருகின்றனர். ஆனால் நீண்ட நாள் தவத்தின் பயனாக அவர்களுக்கு தெய்வீக பெண் யட்சினி காட்சி கொடுக்கிறார். ஆனால் நிறைய சித்தர்கள் தவம் இருந்ததில் குறைவான சித்தர்களும் மட்டுமே அந்த பெண் யட்சினி காட்சி கொடுத்தாள். சிறு வயதிலிருந்தே பிரம்மச்சரியம் கடைபிடித்து திருமணம், குழந்தை உறவு என எதுவுமில்லாத சித்தர்களுக்கு மட்டுமே அவர் காட்சி கொடுத்து அந்த சித்தர்களிடம் அந்த தெய்வீக பெண் யட்சினி பேசத் தொடங்கியது. சித்தர்கள் கண் விழிங்கள் என அந்த பெண் யட்சினி கூறினாள். ஆனால் அந்த யட்சினி பேசுவது பிரம்மச்சரியம் கடைபிடித்த சித்தர்களின் காதில் மட்டும் கேட்டது. உடனே அந்த சித்தர்கள் அந்த தெய்வீக யட்சினியிடம் பேசத் தொடங்கினார்கள். எங்களின் தவத்திற்கு பயன் தர வந்த தேவதையே எங்களுக்கு உதவி செய்யுங்கள். மக்களின் கஷ்டத்தை போக்கவும் மக்களை நோய்களிலிருந்து பாதுகாக்க எங்களுக்கு மருத்துவ மூலிகைகளை பற்றி எங்களுக்கு சொல்லித் தாருங்கள் என அந்த பெண் யட்சினியிடம் அந்த சித்தர்கள் கேட்டன. அதற்கு அந்த யட்சினி சித்தர்களிடம் கூறினாள், சித்தர்களே, அது அவ்வளவு எளிதில்லை. இதை நான் உங்களுக்கு சொல்லித்தர நிறைய நிபந்தனைகள் இருக்கிறது. நான் சொல்லித்தரும் மருத்துவ மூலிகைகளை நல்ல முறைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதை தவறான விஷயத்திற்கும் தவறான வழிகளுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அதை தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தினால் அது உங்கள் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் என அந்த யட்சினி கூறினாள். அதற்கு அந்த சித்தர்கள் கூறினார்கள், அந்த சிவபெருமான் மேல் சத்தியமாக நீங்கள் சொல்லித்தரும் ரகசியங்களை தவறான விஷயத்திற்கும் பயன்படுத்த மாட்டோம் என அனைத்து சித்தர்களும் சிவபெருமான் மேல் சத்தியம் செய்த பிறகே அந்த பெண் யட்சினி சித்தர்களுக்கு மருத்துவ மூலிகைகளை பற்றியும் அதை எப்படி பயன்படுத்துவது என்றும் சித்தர்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தாள். அந்த யட்சினி கூறும் மூலிகைகளின் பெயர்களும் அதன் பயன் என்பதை பற்றியும் யட்சினி கூற கூற அந்த சித்தர்கள் ஓலைச்சுவடிகளில் எழுத ஆரம்பித்தனர். அது மட்டுமின்றி மூலிகைகளை பயன்படுத்தி நிறைய சிலைகளையும் யட்சினி உதவியுடன் சித்தர்கள் உருவாக்கினார்கள். அந்த சிலை வனப்பகுதியில் மக்கள் வணங்க வைக்கப்பட்டன. அந்த சிலையை வணங்க வரும் மக்களுக்கு எந்த ஒரு நோயும் மக்களை பாதிக்கக்கூடாது என்பதற்காக வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அந்த தேடி வரும் மக்களுக்கு சித்தர்கள் அவர்களுக்கு இருக்கும் நோய்களுக்கு மூலிகைகளை பயன்படுத்தி சரி செய்து வருகின்றன. சித்தர்களின் சக்தியை தெரிந்து கொண்டு பல நாட்டு மன்னர்கள் அந்த சித்தர்களை தேடி வனப்பகுதிக்குள் வந்தன. தேடி வந்த அந்த சித்தர்களிடம் பேசத் தொடங்கின. சித்தர்களே, உங்களின் சக்தியும் உங்களின் மருத்துவ குறிப்புகளையும் எங்களுக்கும் கற்றுத்தாருங்கள். அதை வைத்து கொண்டு நாங்களும் எங்கள் நாட்டில் இருக்கும் மக்கள்களை நாங்களும் பாதுகாக்க வேண்டும் என மன்னர்கள் சித்தர்களிடம் கூறினார்கள்.
அதற்கு சித்தர்கள் சொன்னார்கள், அது அவ்வளவு எளிது இல்லை மன்னர்களை, அது மிகவும் ரகசியமானது. அதை நான் உங்களுக்கு சொல்லித் தருவது என்பது நடக்காத ஒரு விஷயம் என சித்தர்கள் மன்னர்களிடம் கூறினார்கள். அப்படியென்றால் நீங்களே எங்கள் நாட்டிற்கு வந்து மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என மன்னர்கள் சித்தர்களிடம் கூறினார்கள். அதற்கு சித்தர்கள், நல்லது என்றால் நாங்கள் வந்து உதவி செய்கிறோம் என சித்தர்கள் மன்னர்களிடம் கூறினார்கள். மன்னர்களுடன் ஒரு ஒரு சித்தர்களாக ஒரு ஒரு நாட்டிற்கு பிரிந்து சென்று உதவி செய்தன. மன்னர்கள் கூறினார்கள், மக்கள் முதலில் ஒழுக்கத்தை கடைபிடிக்க கோவில்கள் கட்ட வேண்டும் என மன்னர்கள் சித்தர்களிடம் கூறினார்கள். அதற்கு அப்படியே செய்வோம் என கோவில்களை கட்ட ஆரம்பித்தனர். கோவில்கள் கட்டுவதற்கு சித்தர்கள் யட்சினியின் உதவியை கேட்கின்றனர். அதற்கு அந்த யட்சினியும் வந்து உதவி செய்கிறது. அந்த யட்சினி உதவி செய்வது சித்தர்களின் கண்களுக்கு மட்டுமே தெரிகிறது. உடனே சித்தர்களின் சக்தியை பார்த்து மன்னர்கள் ஆச்சரியமாக வியந்து பார்க்கின்றன. உடனே மன்னர்கள் சித்தர்களிடம் கேட்கிறார்கள், இது எப்படி சாத்தியம், இதை எப்படி செய்கிறீர்கள் என மன்னர்கள் சித்தர்களிடம் கேட்டன. அதற்கு சித்தர்கள் கூறினார்கள், அது ரகசியம் மன்னா, அதை பற்றி கேட்காதீர்கள் என சித்தர்கள் கூறினார்கள். அதற்கு மன்னர்கள் கூறினார், சரி சித்தரே, அதை பற்றி நான் கேட்க மாட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என சித்தர்களிடம் மன்னர் கூறினார். யட்சினி உதவியுடன் கோவில்களும் கோவில்களின் கருவறை வைப்பதற்கு மூலிகைகளின் ஆனா சிலைகளும் உருவாக்கப்பட்டு கோவில்களில் மன்னர்களும் மக்களும் வழிபாடு செய்ய வைக்கப்பட்டன. உடனே மன்னர்கள் சித்தர்களிடம் கேட்டன, சித்தரே, இன்னொரு உதவியும் நீங்கள் எங்கள் நாட்டுக்காக செய்ய வேண்டும் என மன்னர்கள் சித்தர்களிடம் கேட்டன. அதற்கு சித்தர்கள் கூறினார், நல்லது என்றால் நாங்கள் உதவி செய்கிறோம் என மன்னர்களிடம் சித்தர்கள் கூறினார்கள். உடனே சித்தர்கள் கேட்டன, என்ன உதவி கேளுங்க, செய்து தருகிறோம் என சித்தர்கள் மன்னர்களிடம் கூறினார்கள். உடனே மன்னர்கள் சித்தர்களிடம் கூறினார்கள், எங்கள் நாட்டின் தேவைக்காக பல தங்க புதையல்கள் சேர்த்து வைத்திருக்கிறோம், அதையும் நீங்கள்தான் பாதுகாத்து தர வேண்டும் என சித்தர்களிடம் மன்னர்கள் கேட்டன. அதற்கு சித்தர்கள் கூறினார்கள், நல்ல முறையில் இருந்தால் பாதுகாக்கிறோம் என சித்தர்கள் மன்னர்களிடம் கூறினார்கள். உடனே கோவில்களில் ரகசிய அறைகள் உருவாக்கப்பட்டன. மன்னர்கள் சேர்த்து வைத்திருக்கும் தங்க புதையல்களை அந்த ரகசிய அறையில் வைத்தனர். அந்த புதையல்களை பாதுகாப்பிற்கும் சித்தர்கள் யட்சினியிடம் உதவி கேட்டன. யட்சினியும் வந்து புதையல்களுக்கு பாதுகாப்பிற்கு இருந்து அப்போது சித்தர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. யட்சினியிடம் அந்த சித்தர்கள் கூறினார்கள், யட்சினியே, நீங்கள் கூறியது போன்றே நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை பயன்படுத்தினோம். ஆனால் ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்திருக்கும் மருத்துவ குறிப்புகளை எங்களால் பாதுகாக்க முடியவில்லை. அதையும் சேர்த்தே நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் என சித்தர்கள் யட்சினியிடம் கூறினார்கள். அதற்கு யட்சினி கூறினாள், நான் தான் முன்பே உங்களிடம் கூறினேன், இதை தெரிந்து கொண்டால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று. உடனே யட்சினி சித்தர்களிடம் கூறினாள், சரி, நடந்தது நடந்துவிட்டது, விடுங்கள், அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என யட்சினி சித்தர்களிடம் கூறினாள். பிறகு அந்த நாட்டில் உள்ள மன்னர்களின் தங்க புதையல்களையும் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளையும் சேர்த்து பாதுகாத்து வருகிறாள். தெய்வங்களின் ரகசியங்கள் மனிதர்களுக்கு தெரிந்தாலும் சித்தர்களுக்கு தெரிந்தாலும் ஆபத்து என்ற ஒன்று வந்தே தீரும் என அந்த யட்சினி சொல்லியது.